Hi, welcome to my channel. இன்றைக்கு என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, இது யார்கிட்ட வீடு அப்படின்னு யோசிக்காதீங்க, இது என்னுடைய வீடு தான், இலங்கை. ஓகேவா? என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஸ்ரீலங்காவுக்கு வந்துட்டோம். ஓகேவா? பா ஒரு மாதிரி இலங்கைக்கு வந்துட்டேன். எனக்கு இப்போ தான் ரொம்ப உசுறு வந்த மாதிரி இருந்தோம். ஓகேவா? இந்தியாவில் இருக்கும்போது அந்த எந்த ஒரு இதுவும் இல்லை, ரொம்ப கஷ்டமாக ஃபீலாக இருந்துச்சு. ஓகேவா? ஆனால் இந்தியா விட்டு இலங்கைக்கு வரும்போது ரொம்ப ஃபீலாக இருந்துச்சு. இவ்வளோ நாளாக லைவ் போடுற இடம், அங்கே இருந்து சாப்பிட்ட இடம், அங்கே போன இடம், கிறிஸ்துட பைக்கில் எல்லாம் ஞாபகம் வரும்போது ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு நண்பர்களே. நான் ஒரு மாதிரி வந்துட்டேன். இப்போ நீங்கள் கேட்டிருந்தீங்க, அக்கா இந்தியா அனுபவம் எப்படி இருந்தது, எப்படி இருந்தீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை பிடிக்கலையா எல்லாம் கேட்டிருந்தீங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோஸில் பேச போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? கிறிஸ், உங்களுக்கு எப்படி அங்கே இருந்தது பிடிச்சிருந்ததா இல்லை இங்கே இருந்தது பிடிச்சிருந்ததா?
இல்ல, எனக்கு வந்து ரெண்டு இடம் புடிச்சிருந்தது தான். ஆ ரொம்ப நாள் கழிச்சு எங்க ஊருக்கு போறதுனால, அது பழைய நினைவுகள் ஞாபகம் வந்தது எனக்கு. ஸோ வண்டி நான் ரொம்ப வண்டி மிஸ் பண்ணேன். ஏன்னா, அ எனக்கு அந்த வண்டி தான் ஃபர்ஸ்ட்டு இருந்தது. அந்த வண்டி ரொம்ப ஓட்டணும், ரொம்ப நாள் கழிச்சு ஃபீல் கிடச்சிது. சரி பரவாயில்ல வண்டின்னு. அ ரொம்ப இடத்துக்கு போனோம். ஸோ வண்டியில போய் சுற்றணும், ஜாலியாக இருந்தோம். அ திரும்பியும் ஸ்ரீலங்கா வரும்போது அந்த ஃபீலில் மிஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு ஒரு இது இருந்தது. ஸோ இவள கேட்டேன், என்னம்மா அப்படி கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை வா. எனக்கும் அவளுக்கும் ஃபீல் இருந்தது. என்னடா நம்ம இந்தியா விட்டு வரோமேன்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல் இருந்தது. என்ன பண்ணுறது? ஸோ வரணுன்ற கட்டாயம் வந்துச்சு. வரணுன்ற ஒரு முடிவு இருக்குது. என்ன பண்ணுறது? வந்துருக்கோம்.
பதினஞ்சு நாள் நீங்கள் எப்போ இந்தியா போவீங்கன்னு கேட்டிருந்தீங்க, இலங்கை போவீங்கன்னு கேட்டிருந்தீங்க. நான் வந்து உங்களுக்கு சொல்லல. ஓகேவா? எனக்கு நிறைய பேர் என்னை வந்து கேட்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், உங்களால் எதுவும் பிரச்சனை வருமோ, பயமாக இருக்குது, நாடு நாடு விட்டு நாடு போயிருக்கோம். அதனால் நான் வந்து இருபத்தி நாலாம் தேதி இந்தியாவுக்கு போனேன். போன மாதம் இருபத்தி நாலாம் தேதி போயிட்டு நேற்று நேற்று தான் வந்தேன். ஓகேவா? நேற்று நைட்டு நேற்று நைட்டு வர இங்கே கிளிநொச்சிக்கு வர, கொழும்புல தானே ஃப்ளைட்டு, அங்கேருந்து இங்கே கிளிநொச்சிக்கு வர எப்படி எத்தனை மணி ஆயிடுச்சு?
நான் பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. நைட்டு இங்கேருந்து பன்னெண்டு பன்னெண்டு.
பன்னெண்டு பன்னெண்டரை ஆயிடுச்சுங்க. அங்கே வந்து நாங்கள் காலையில் நே நேற்று காலையில் பதினொன்று முப்பதுக்கு ஃப்ளைட்டுன்னு சொல்லி இப்போ இந்த பன்னெண்டு மணிக்கு தான் ஏற்றுனாங்க. பன்னெண்டு மணிக்கு ஒன்றரை மணி தான் ஓட்டம். இப்போ இந்த பன்னெண்டு மணிலேருந்து பன்னெண்டரைக்கு தான், பன்னெண்டு மணிக்கு ஏற்றிட்டு பன்னெண்டரைக்கு தான் எடுத்தாங்க. இங்கே கொண்டு வந்து எப்படி எத்தனை மணிக்கு விட்டாங்க?
ம் ஒன்றரை ஒன்றே முக்கால் ஆயிடுச்சு வரத்துக்கு. ஒன்றே முக்கால் அந்த மாதிரி ஆயிடுச்சு. வந்து நாங்கள் ஏர்போர்ட்லேருந்து வெளில வரத்துக்கு எப்படி வரத்துக்கு ஒரு ரெண்டு ரெண்டு ரெண்டே கால் ஆயிடுச்சு. செக்கிங்லாம் முடிச்சு வெளில வரத்துக்கு ரெண்டே கால் ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு.
இங்கேருந்து நான் நான் புதுசாக நான் இல்லை இந்தியாவுக்கு போகிறனபடியே என்னை கூப்பிட்டு விசா போகும்போது நிறைய இது பண்ணுச்சு. ஆனால் அங்கேருந்து இங்கே வரும்போது பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. போனேன் இந்த இமிகிரேஷனா ஆ அது மட்டும் போட்டுத்தாங்க.
இமிகிரேஷன் ஆமா.
அடுத்த லக்கேஜ் எடுத்துட்டு நாங்கள் வந்துட்டோம் ஓகேவா. வந்ததுக்கு அப்புறம் தான் உசுறு வந்துச்சு, அப்பா நம்மளோட நாட்டுக்கு வந்துட்டோம் ஓகேவா. நான் ஃபஸ்ட் டைம் இந்தியா ஃப்ளைட்டில் போயிட்டு வந்துருக்கேன். இது வரைக்கும் நான் வேற எந்த இதுக்கும் போயினது கிடையாது. சும்மாலாம் நீங்கள் நினச்சிருப்பீங்க இந்தியா போய் போய் பார்த்துருப்பேன். நான் இல்லை இல்லை, ஃபஸ்ட் டைம் கிறிஸ்த கல்யாணம் பண்ணபடியாக தான் நான் வந்து இந்தியாவை பார்த்துருக்கேன் சத்தியமாக. இல்லாட்டி நான் அதையும் வெளிநாட்டில் கட்டியிருக்காட்டி யாரையும் லவ் பண்ணியோ பேசியோ கல்யாணம் பண்ணியிருக்காட்டி நான் பார்த்துருக்க மாட்டேன். இங்கே தான் இருந்திருப்பேன். இந்த இலங்கையில் கட்டி கொடுத்துருந்தா கூட வசதியாக இருந்தால் மட்டும்தான் கூட்டு போக முடியும். ஏண்டா ஃப்ளைட் டிக்கெட்டுலாம் விசாலாம் ரொம்ப ரேட்டு கூடங்க. அதனால் எதுவுமே பண்ண முடியாது. நல்ல வசதியாக இருந்தால் நம்ம கையில் நம்ம உழைக்கிறோம், வசதியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து எதுவும் பண்ண முடியும். இல்லாட்டி எதுவுமே பண்ண முடியாது. அடுத்தது வந்து இந்தியா இந்தியா எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. இந்தியா வந்து சொல்லப்போனால் இலங்கையை மாதிரி தான் இந்தியா. வேறு என் நான் போனோடனே பார்த்துட்டேன், அம்மாவே அம்மாவே சொல்லிட்டா, போனே பார்த்துட்டா என்ன இது நம்ம இலங்கை மாதிரியே இருக்குன்னு. சேம் தான், இலங்கை மாதிரி தான் இந்தியா இருக்குது. ஆனால் என்ன காசு மணி கொஞ்சம் ரேட்டு, அங்கே உள்ள மதிப்பு கா காசு மதிப்பு கூட. அங்கே உள்ள மக்கள் வந்து எனக்கு நூறுக்கு இருபது முப்பது வீதம் தான் பிடிக்கும். மிச்ச மிச்ச இதையும் பிடிக்காது. என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட தமிழ் வந்து என்ன சொல்கிறது ஒரு மாதிரி பேசுவாங்களா, நம்ம தமிழ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நம்மளுக்கு புரியாது. அவங்க மட்டும் உரு உருன்னு பார்ப்பாங்களா, அதெல்லாம் எனக்கு சரி வராது ஓகேவா. முக்கால்வாசி போனோன்னே நாங்கள் போனோன்னெல்லாம் வெயில மழையாக இருந்துச்சு. போனோன்னெல்லாம் மழையாக இருந்துச்சு. பேருந்து போக போக வெயில் பேருந்து வெளியே போகவே விருப்பமில்லாம இருந்துச்சு. அங்கே வேற உ உப்பு தண்ணி போர் தண்ணியா
ஆமா. முக்காவாசி அங்க வந்து நிலத்தடி நிலத்தடி தண்ணி தான். அந்த போர் போட்டுருப்பாங்கல்ல. ஸோ அந்த தண்ணி தான் யூஸ் பண்ணுவாங்க. இல்லன்னா இந்த ஆற்று ஆற்று தண்ணி இந்த மாரி தான் வரும். ஸோ முக்காவாசி. கிணத்து தண்ணி ரேரு. ஸோ அது வந்து விவசாயம் பண்ற இடத்துல தான் இருக்கும். நம்ம
இங்கே வந்து நம்ம கிணத்து தண்ணி சத்தியமாக சொல்கிறேன், கிணத்து தண்ணி நல்லா இருக்கும் தண்ணி. நான் வந்து கிணத்து தண்ணி ஆமாம். அங்கே போனால் போர் தண்ணி. எனக்கு இப்போ காலையில சொன்னார், அங்கே நான் வரும்போது நல்லா இதாக போனேன். அங்கேருந்து வரும்போது இந்த பாருங்க இங்கே வந்தோம் நாங்கள் நம்ம தண்ணி கழுவினோன்னே நல்லா ஏமோ சைனிங்காக இருக்குது ஓகேவா. அங்கே உள்ள தண்ணி அப்படி கிடையாது. அந்த சொறி பிடிச்ச கை கால் மாதிரி கை காலுக்கு தான் வர்றோம், பார்த்தா மூச்சுக்கு வந்துருச்சு புரியுதா. அதான் கேட்டிருந்தேன் என்ன கருத்து போய் ரொம்ப இதாக இருக்குன்னு. உப்பு தண்ணி உப்பு தண்ணி உடம்பு வலியில தான் பட்டா அது கருக்கும், போக போக தான் தெரியும் அதில் ஓகேவா.
இல்ல செட் ஆகல. சில பேருக்கு வந்து ஸ்கின்க்கு செட் ஆவாது. அ தண்ணி மாத்தியனால அவங்களுக்கு செட் ஆவாது. எனக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு இங்க வரும்போது அப்படிதான் செட் ஆகல. அ தண்ணி செட் ஆகல. போக போக பழகிடுச்சு எனக்கு இங்க சாப்பிட்டு. அதே மாரி தான்.
இங்க இருந்து நீங்க போகும்போது நல்லா கலரா நல்லா இதா போயிருந்தீங்க. அங்க இருந்து வரும்போது
அ அது கரெக்ட்டு தான். இங்கேருந்து கிரீம் கேரட் ஒண்ணு கிரீம் பூச்சி கிரீம் பூசிட்டு பண்ணேன். அ.
கிரீம் பூசுறேன்ல, நீங்க வீட்டுக்குள்ள ஒரு வேலையெல்லாம் வீட்டுக்குள்ள இருப்பீங்க, நல்லா இதா இருந்தீங்க.
ம். அங்க ஒண்ணும் வேல ஆகாது.
அங்க போனோன்னு தான் எல்லாம் மாறினது. அதுல வேற எங்கட அம்மா வேற கூட்டு போயிட்டு, எங்கட அம்மாக்கு எப்படி எப்படா என்ன இந்த இடத்துல இருந்து கூட்டு போய் யாராவது இருக்காங்களா அப்படின்ற மாதிரி அது புலம்பிக்கிட்டே இருப்பா. பத்து நாள் பதினஞ்சு நாள் இருந்ததுக்கே ஐயோ பத்து வருஷம் இருந்த மாதிரி ஃபீல் பண்ணி கொண்டே உசுறு எடுத்துட்டான். அவன் வேலைக்கு போய் கொண்டோம், டெய்லி லீவ் எடுக்கான், வேலைக்கு போவா, அது இது பண்ணுவான். அவங்களுக்கு வேலை செய்து வேலை செய்து பழகிருச்சா. சும்மா ஒரு பதினஞ்சு நாள் உட்கார அவனால முடியல. எப்படா என்ன கொண்ட வீடு, எப்படா வரும், டிக்கெட்டை முன்னுக்கு போடு பின்னுக்கு போடு ரொம்ப இது பண்ணி அவங்களாலதான் முக்கால்வாசி ஓகேவா. இப்போ என்ன அவ சொல்லிட்டா எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு, யோசிக்க வழி கிடைச்சு. ஏன்னா தம்பியாகலாம் அவ விட்டு எங்கேயும் பிரிய மாட்டாங்க. தம்பியாகலாம் ஒன்று சைட்லாட்டியே துடிச்சு போயிடுவா. அது வேற விட்டுட்டு இருக்கிறாவா, ரொம்ப ஃபீல். மிச்ச மிச்ச பிள்ளையில பார்க்கணும்ல, அதனால ரொம்ப ஃபீலா இருந்தது. அதனாலயே வா வான்னு கொண்டு சரி என்ன செய்யறது, நம்ம போகணும்ல, இருக்கலாம். நம்ம நம்ம இப்போ பத்து நாள்ல பதினஞ்சு நாள்ல இருபது முப்பது நாள் இருக்கலாம். காஸ்ட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்கலாம் தான். நம்மளுக்கு துட்டு வேணும்ல. அதில் வேற எனக்கு ஒரு மாதிரி உடம்பு சரியில்லாம மாதிரி இருக்கு, இலங்கையை ரொம்ப மிஸ் பண்றல. அப்போ வந்தேன். இனி எப்போ இந்தியா போறோன்னு சொன்னா இப்போதானே வந்திருக்கோம் ஓகேவா. இலங்கை இந்தியாவிலேருந்து இப்போதான் வந்திருக்கேன். மறுபடியும் இப்போதைக்கு இந்தியா நினைச்சு பார்க்க முடியாது. கொஞ்ச நாள் போட்டோம். இலந்த இந்தியா நினைப்பு வரும்போது கண்டிப்பாக நான் ஒன் இயர் விசாவோ எடுத்துட்டு வருவேன், கண்டிப்பாக வருவோம். இங்கெல்லாம் இருக்க இருக்க மாட்டோம், வருவோம். வந்து நம்ம அங்கே செட்டில் ஆகிற பிளானா இல்லை இங்கே இருக்கிற பிளானாண்டா அதுக்கப்புறம் பார்ப்போம். ஓகே, நீங்கள் சொல்ல சொன்னீங்களா?
இல்ல செட்டில் ஆகணுமா கிடையாது. நான் முடிவு பண்ணது தான் இந்தியாவுக்கு வர மாரி தான் பிளான் இருக்கு. அ என்னன்னா இப்போ இருக்க அந்த
ஐயோ இங்கே டிக்கெட்டு என்னால் முடியவே இல்லை.
ஆ பிரைஸ் ஆமா.
டிக்கெட்டு சத்தியமாக மூணு பேர் போகிறோம்டா அஞ்சு லட்சத்துக்கிட்ட நாலு லட்சத்துக்கிட்ட காசு வேணும்.
ஸ்ரீலங்கா காசு.
ம் ஸ்ரீலங்கா காசுக்கு.
ம்.
அங்கே உள்ள காசுக்கு கம்மியா?
இல்ல எனக்கும் பிரைஸ் டிக்கெட் கொஞ்சம் அதிகமா தான் இருந்தது. என்னாலயே க கொஞ்சம் எப்படி சொல்றது? கணிக்க முடியல. அ அன்னைக்கு நான் டிக்கெட் போடும்போது வந்து முப்பதாயிரம் முப்பதாயிரம் முப்பத்தி ரெண்டாயிரம் இருந்தது. சடனா அடுத்த செகண்ட் பார்க்கும்போது முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு. அப்படியே பார்க்கும்போது நாற்பதாயிரம் ஆயிப்போச்சு. இப்படி மாறிட்டே இருக்கு. என்னடா இப்படி இது மாறுதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நைட்டு வந்து ஒரு க ஒரு வெப்சைட்ல போயிட்டு புக் பண்ணேன். புக் பண்ணிட்டு கம்மியா வந்தது. முப்பதாயிரத்தி ஐநூறு சம்திங் வந்தது. ஸோ புக் பண்ணேன். அ அப் அண்ட் டவுன்.
அங்கே உள்ள இருமல் இன்னும் இங்கே நிற்கவே இல்லை.
ஆமா. அப்போ அங்க முப்பதாயிரம்னா அப்ப இங்க பார்த்துக்கோங்க எவ்வளோ வரும்னு.
லக்கேஜ் லக்கேஜில் எதுவும் என்னென்ன பொருள் உண்டா அது செக் பண்ணுறதுக்கு சொல்லுங்க. இவங்க ஏதாவது தெரியாதவங்களுக்கு இது
இல்ல லக்கேஜ் ஒண்ணும் கிடையாது. ஸோ அவங்க என்ன கேஜ் போட்டுருக்காங்க பாருங்க. ஸோ தேர்ட்டி கேஜி ம் பேக்கும், அ ஹேண்ட் பேக் வந்து செவன் கேஜி எடுத்துக்கலாம். ஸோ செவன் கேஜிக்குள்ள இருக்கணும். செவன் கேஜி தாண்டக்கூடாது.
இரும்பு சார்ஜர். இப்போ நீங்கள் சார்ஜர் போனலாம் ஒரு பிரும்பா ஒரு கேன் பேக்கில், ஒரு ட்ரெஸ்ஸு பிரும்பா, லேப்டாப்
இல்ல லேப்டாப் அ ச ஹேண்ட் பே laptops and power bank and ச சார்ஜர், செல்ஃபோன், இரும்பு சம்மந்தமான எலக்ட்ரானிக் சம்மந்தமான பொருள் எது இருந்தாலும் நீங்க ஹேண்ட் பேக்ல எடுத்து வச்சுக்கணும். அ செப்பரேட்டா இருக்க பேக் அந்த தேர்ட்டி கேஜில வந்து நீங்க வெறும் ட்ரெஸ்ஸும், அ ஃப்ரூட்ஸ் அண்ட் சாக்லேட்ஸ் அந்த மாரி இது எடுத்துன்னு போலாம். மிச்சம் எதுவும் எடுத்துன்னு போகக்கூடாது. மிச்சம் எடுத்துன்னு போனா வெளில வச்சுருவாங்க.
எல்லாத்தையும் கண்டா வச்சிங்கன்னா லக்கேஜ் கூட இருந்துச்சுன்னா நீங்கள் பதினஞ்சு கிலோக்கு மேலே இருந்தால் கூட முப்பது கிலோக்கு மேலே இருந்தால் கூட திருப்பி எக்ஸ்ட்ரா காசு கட்டி தான் உள்ளே வரணும். காசு எப்போ வச்சுக்கோங்க. ஏர்போர்ட்டுக்கு போனால் காசு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. டிக்கெட் போட்டோம் தானே, இனி என்னன்னு இருக்காதீங்க. அங்கே லக்கேஜ் கூட வந்துருச்சுன்னா காசு கட்ட சொல்லுவேன் ஓகேவா.
அப்படிதான் என்ன நடந்தது. ட்ரெஸ் எல்லாம் தூக்கி வெளியே போட்டாங்க, லக்கேஜ் கூட போய் இந்த காசு கட்ட போனாங்க. ஓகேவா? அப்படி நடந்துச்சு. ஓகே, எங்களுடைய இந்தியா அனுபவத்தை சொல்லிட்டேன். இதே
ஃப்ளைட் அனுபவம் சொல்லு எப்படி இருக்குன்னு.
ஐயோ பிளேட்டா, சத்தியமா சொல்றேன், போகும்போது ஈஸியா போனேன். அந்த நைட் போற நைட் மூன்று மணிக்கு பிளேட் ஈஸியா போனேன். அங்கிருந்து வரும்போது காதெல்லாம் சைங்கன்னுட்டு ஒரு கப்பு கீழே இருந்துட்டு மேல எழுமுல்ல. அப்பா இந்த என்ன சொல்றது, திடீர்னு உடம்பெல்லாம் கூசம் உங்களுக்கு தெரியும்ல, அந்த ஃபீல் இருந்துச்சு. சத்தியமா சொல்றேன், எனக்கு ரொம்ப முடியல அங்க. அதனால என்ன, அதனாலதான் எனக்கு வ- வரும்போது உடம்பு சரியாக இருந்தது. ரொம்ப இது தலையெல்லாம் சுத்த வலிக்கிற மயங்க வராம இருந்துச்சு தெரியுமா.
ம்.
இப்படா உடு உண்டு மூச்சே விட முடியல, இப்படா இறக்குவான் இறக்குவான்னு பார்த்து அப்பா ஒரு மாதிரி கேட்டு.
ம். ம்.
சத்தியமா சொல்றேன், போகும்போது போ- ஏதோ ஒரு இதுல போனேன், ஆர்வத்துல போயிட்டேன். வரும்போது இலங்கை வரணும்னு ஆர்வத்துல வந்தேன். அதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஏன் சொல்லணும்? ஓகே, பாய்.
இல்ல. பாய்.